அண்ணா கேட்டுக்கோங்க. Spikers lover service by Omalur Spikers. Good serve. வர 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 வர. குட், நல்லா ஒரு அடி. வெற்றி. சூப்பரான ஒரு அடி அடித்தார். Omalur Spikers 1 love. 1 love. 1 love. பின்னாடி கொஞ்சம் தள்ளி பின்னாடி வாடா. அபி பின்னாடி வா. அபி பின்னாடி வந்து இல்ல. நல்ல ஒரு அருமையான பிளாக். கொங்குபட்டி பாயிண்ட் 1-8. அருமையான பிளாக். சொல்லி பிடிச்ச அருமையான பிளாக். எல்லாம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. வெள்ளார பசங்களுக்கு தெரியுமா, தள்ளி நிக்க சொல்லுங்கப்பா. வாவ், அஜித் லால் மாதிரி வசந்தால பயங்கரமான அடி. 2-1 2-1 super set.
மட்டும் கொஞ்சம் தள்ளி நிற்க சொல்லு.
2-1 2-1 2-1. Omalur Spikers 2-1. ஒரு புள்ளி ரீடி. சூப்பரான பாஸ். வாவ், சரியான அடி இடி. 3-1 Omalur Spikers Praveen Jillu. Wow, Omalur Spikers பயங்கரமான சர்வீஸ். வாவ், சரியான அடி. Point by Kongupatti. 2-3 2-3 2-3 2-3 Kongupatti.
என்ன கிடைச்சிக்கிட்டா இல்லையா? ரெண்டு அடி ரெண்டு அடி கிடைச்சிக்குதா?
ஜாலரி பின்னாடி போங்கடா. ஜாலரி போகாதீங்க. தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. 2-3 கொங்குப்பட்டி. வாவ், சூப்பரான வாஷ் அவுட். நம்பிக்கை நட்சத்திரம் 11 நம்பர். நல்லா தள்ளி நில்லுங்கண்ணா. பாயிண்டா பாயிண்ட். 4-2 3-4 Kongupatti 3-4. பிரசாதனா பிரசாதனா எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துரு.
Wow! சொல்லி அடிச்சார் 19 சி. பயங்கரமான பிளேயர். ரிவெஞ்ச். 5-3. பயங்கரமான ஒரு போட்டி. அருமையான பிளேயர்ஸ் விளையாண்டு கொண்டு இருக்கிறார் ரெண்டு பக்கமும். நீயா நானா, பயங்கரமான போட்டி. எல்லாம் போட்டியோட மட்டும்தான். லைன் விட்டு தள்ளி நில்லுங்க ப்ளீஸ். 4-5 கொங்குப்பட்டி. பிரசாதனா, பிரசாதனா, 78 நம்பரை. Super pass. Wow wow wow, சூப்பரான அடி. சாய் ஸ்ரீ. 6-4. ஓமலூர் ஸ்பைக்கர்ஸ் 6-4. நல்லா அடி சர்வீஸ். வா, மைண்ட் கேம், சூப்பர் டிராப். அடிச்சா மட்டும் பாயிண்ட், டிராப் பாயிண்ட் தான். 5-6 கொங்குப்பட்டி. சூப்பரான டீம் கொங்குப்பட்டி, super team. Wow wow wow, super block, super block, super set. 6 each. Wow, சூப்பரான டீம் பா. Wow, 6 each. Touch out. 7-6 Kongupatti. Wait wait, umpire discuss பண்ணுவாரு. பாயிண்ட் 7-8 ஓமலூர் ஸ்பைக்கர்ஸ். ஒரு டென்ஷன் இல்லாம விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள் ஓமலூர் ஸ்பைக்கர்ஸ். கூலா. சூப்பரான அடி. அஞ்சாம் நம்பர். 8-7 1, ஒரு புள்ளி ரீடிங், ஒரு பாயிண்ட் ரீடிங். அருமையான போட்டி போய் கொண்டிருக்கிறது. 8-7. வாவ், பதிலுக்கு பதில் அடி. 8 ஈச். விட்டு கொடுக்காத அடி. அடிக்கு அடி தருவார்களா? ஆட்ட நாயகன் பிளாக் ஸ்ரீ, ஸ்ரீ, ஸ்ரீ. எல்லாம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்கப்பா.
Wow, சொல்லி அடிச்சாரு. சூப்பர், சொல்லி அடிச்சாரு. 9-8. சூப்பரான பிளேயர், சூப்பரான அடி. அட்டாக்கர் அஞ்சாம் நம்பர் கொங்குப்பட்டி. பாயிண்ட் 9-8. ஒரு புள்ளி லீடிங். சாதாரண விஷயம்பா, எல்லாம் டென்ஷன் கேம் மாறிடும். 9-8, ஒரு புள்ளி ரீடிங் கொங்குப்பட்டி 9-8. Wow, 9-8. Gautham. Hello, தள்ளி நில்லுங்க. ஹலோ ஹலோ சூப்பரான ரீச் போனாரு. 10-9 ஓமலூர் ஸ்பைக்கர்ஸ். சூப்பரான பிளாக். வாவ், ஃபுல் எனர்ஜியோட அடிக்கிறார். 1-9. அருமையான அடி. டென்ஷன் ஆனாலும் பயமாடுறாங்க. ரெண்டு பக்கம் சூப்பர் ஆடிட்டு இருக்கிறாங்க. வாவ், பத்தம்பத்து வாயிலிருந்து அட்டாக் அட்டாக் சொல்லி வாசல் வாங்கி கொடுத்த நம்ம அட்டாக் நண்பருக்கு ஒரு வாழ்த்துக்கள். 12-9 Omalur Spikers Praveen, Omalur Spikers Thinnapatti Praveen, Omalur Spikers. Wow, point point note பண்ற. 13-9. அருமையான பிளாக் ஸ்ரீ, அருமையான பிளாக். ஓ, அஜித் லால் அடித்த மாதிரி வசந்தா அடி, செம அடி. 14-9. அருமையா டீம் செட் பண்றாரு அஜித் லால், வசந்த் லால். அருமையா டீம் செட் பண்ணி விளையாண்டுருக்காங்க ஓமலூர் ஸ்பைக்கர்ஸ். 14-9.
Super pass. கேட்டு வாங்கி அடிக்கிறார். வாசு அடிக்கிறார், அடித்தார் சாய் ஸ்ரீ. 15-9. வாவ், ஜெர்சியில ஸ்ரீக்கு தான் உண்மையில என்னது கலர். அருமை அண்ணன் வசந்த் லால் பயங்கரமாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்.
தர்மா
15-9 வீட்டுக்கு போயிட்டாங்க. 15-9. குட் செட், குட் செட்டிங் பா வசந்த் லால், குட் செட்டிங்.
போயிட்டாரு அவரே டீசெண்டா கொல்லாங்காட்டியும் போயிட்டாரு.
15-9.
பாச தர்மா ஊர் அட்டாயிரே தெரிய மாட்டேங்கிறாரு.
15-9. ஓமலூர் ஸ்பைக்கர்ஸ் ஓமலூருக்கு ஒரு பெருமை சேர்த்து தராங்க. பயங்கரமாக விளையாண்டு பல இடத்துல கோப்பைக்கு தட்டி தந்து வரார்கள். வாவ், அங்கெல்லாம் எதுக்கு நிக்கிறீங்க? தள்ளி கம்பத்து இடம் நில்லுங்க. தம்பி கர்ணனா, மேட்ச் பாக்குறேன்னு மேட்ச் நடத்துறீங்க நீங்க, தள்ளி நிக்க சொல்லாத்தியும். 10-15 கொங்குபட்டி.
பாஷ கௌதம
வாவ், வசந்த் லால் 16-10. அவர் தான் ஆட்ட நாயகன், சிரிச்சுக்கிட்டே விளையாடுறாரு வசந்த்லால். எந்த ஒரு டென்ஷன் இல்லாம பயங்கரமா அடிக்கிறாரு. கேப்டன் கூல் தோனி மாரி அவரு. 16-10. வா, good try, well try, well try. Ajith Lal try பண்ணிக்க மாட்டாரு, நம்ம வசந்த்லால் ட்ரை பண்றாரு. 11-16.
தம்பி என்ன
11-16. இந்த இடத்துல இப்ப நம்ம குட் பிளாக் 12-16.
பாஷ பாஷ அப்படி வந்துரு பாஷ. இப்போதான் பாஷ எல்லாத்தையும் நவுத்தி விட்டுக்கிறேன்.
சூப்பரான டீம் ரெண்டு டீமும். உங்க டீம் மேட்ச் பார்க்க சூப்பராக இருக்குது.
தம்பி டே குள்ளா நானும் வந்துடுறா வாடா.
வாவ், எதிர்பார்க்காத ஒரு அடி. 11 நம்பர். 17-12.
இங்கேயும் தலைவா
வாசன் மன்னன் 11 நம்பர் வாசன் மன்னன்.
அண்ணா வேணும்னே இது பண்ணுறீங்களா என்ன?
17-12. அஜித் லால் இல்ல கிடையாது, நம்ம ஊர் சின்னப்பட்டிக்கு வந்துக்கிற வசந்தலால். ஆனா நவுந்து உட்காருங்கப்பா. பரத்த கொஞ்ச நேரம் தள்ளி வரங்கண்ணா, இன்னும் ஒரு 3-17. கொஞ்சம் தள்ளி வரணும்னா சாமி, கொஞ்சம் தள்ளி வர சாமி. சூப்பரான அடி, சூப்பரான எடுத்துட்டாங்க. யாருக்கா ஒரு அசால்ட்டாரு. 14-17. சரியான அடி, எதிர்பாராத அடி. 7ஆம் நம்பர் கொங்குப்பட்டையில பயங்கரமா விளையாண்டுக்கிறாரு. வாவ், பாயிண்ட் இடத்த பார்த்து அடிக்கிறாரு. 18-14. 18-14.
அவரு முதல்ல கொஞ்சம் அந்தாண்ட
18-14. அருமையான சர்வீஸ். வாவ், சரியான block. Ball line umpire. Good judgement umpire, good judgement.
touch அவுட்டுங்க. ஏங்க நீங்கள் வேற அடித்துறேண்ணா.
இல்லை ப்ரோ, இன்னும் ப்ரோ
ஸ்லோ motion போட்டு காமிக்கட்டுமா?
Point 19-14.
காமிக்கிறியா? நான் பார்க்க, நான் காமி சொல்கிறேன்.
ஆ டைம் நோட் பண்ணிக்க, 13 நிமிஷத்தில்
அங்கே
19-14.
இருக்குது.
ஆ நான் பார்க்குறேன் நல்லா.
ஓமலூர் ஸ்பைக்கர்ஸ். Wow, Kongupatti point. 15-19. பால் நவுத்துங்க, பால் பால் தள்ளி விடுங்க ஐயா. வாவ், ஃபுல் எனர்ஜியோட ஒரு அடி. 20-15. 20-15. 20-15. 5 புள்ளி வித்தியாசத்தில் ரீடிங்ல இருக்கிறாங்க நம்ம வசந்தலால் டீம் ஓமலூர் ஸ்பைக்கர்ஸ். சொன்னாங்க ஒரு நெருப்பு டீம் மாரி. வாவ் வாவ் வாவ், ஒரு சரியான அடி. 16-20. வாவ், அவருக்கு போட்டாவே வாஷ் அவுட். 21. அவருக்கு போட்டா வாஷ் அவுட்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
நீலாம் பள்ளிக்கூடமா போகிற இல்லை எதுக்கு போகிற?
நம்ம டீம்ல ஒருத்தர் மைனஸ் போட்டா அடிப்பாங்களா? 21-16. Wash out, wash out. இல்ல, good right, good right, good shot. பயங்கரமா ஆடுறாங்க கொங்குப்பட்டி. 17-21. செம்மையா விளையாண்டுறாங்க கொங்குப்பட்டி. விடாமுயற்சி அஜித்குமார் மாரி. 17-21. சூப்பர் அடி.
டபுள். 18-21, 18-21, 18-21. கொங்குப்பட்டி. வாவ், பையன் சுழட்டி அடிச்சார். நல்ல ஒரு பாயிண்ட். 22-18. போட்டா வாஷ் அவுட் மைனஸ்க்கு. 19-22. கொங்குப்பட்டி 19-22, 19-22. Ball out. 20-22, 20-22, 2 point lead இருக்கிறாங்க. Touch out. வார்த்தை வார்த்தை சொல்லி அருமையா 23-20. கேட்டு வாங்கி அடிச்சு போயிருக்கிறாரு. லைன்ல வந்து தள்ளி நில்லுங்க ஒரு வழியா. சபரி நல்லா கிளீன் பண்ணி விடு சபரி. என்னடா பண்ணிட்டு வேடி பார்த்துட்டு இருக்கிற? 23-20. வாவ், சரி. 24-20. Time out Kongupatti.
பேசுன்றியா?
24-20. ஓமலூர் ஸ்பைக்கர்ஸ் பயங்கரமான ஸ்பைக்கர்ஸ் இருக்கிறாங்க. Touch out. 21-24. Kongupatti 21-24. விட மாட்டார்கள் கொங்குப்பட்டி அணியினர். பாயிண்ட். போட்டா பாயிண்ட். 25-21. ஓமலூர் டீமுக்கு ஒரு பேர் எடுத்துறாங்கப்பா. ஓமலூர் ஸ்பைக்கர்ஸ் பேரை காப்பாத்துறாங்க ஓமலூர் ஸ்பைக்கர்ஸ்க்கு. 21.
Wow! 26-21 ஓமலூர் ஸ்பைக்கர்ஸ். Wow! 27-21 ஓமலூர் ஸ்பைக்கர்ஸ். டீமுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு பாயிண்ட் எடுத்து கொடுத்த அணியருக்கு ரொம்ப நன்றி. சூப்பராக வர்றாங்க. 28-21, 7 point leading. 28-21. Touch out. Point 22-28 கொங்குபட்டி. Set 29-2 set point. Wow! 23-29 கொங்குபட்டி. Hello. 29 set. Ommalur Spikers. அருமையான.